மக்கா, உனக்கு பொழுதுபோக்க எனக்கு பொழுதுபோக்கிக்க இன்னும் ஒரு கதை, கொஞ்சம் பொறுமையாக கேளு. பொது வேலைகளுக்கு தனி மனுஷங்களை நம்பி இருக்கக்கூடாது. அது ஒரு குடும்பமாக இருந்தாலும் சரி, ஒரு சமூகமாக இருந்தாலும் சரி, ஒரு நாடாக இருந்தாலும் சரி, தனி மனிதர்களை பொது வேலைகளுக்கு நம்பி இருக்கக்கூடாது, நம்பவும் கூடாது. தனி மனிதர்களை எப்போ நம்பணும்னா, சார்ந்திருக்கணும் அப்படின்னா, பொது வேலைகளுக்கு புதுசு புதுசாக செய்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வேலைகளுக்கு தான் தனி ஆளுகளை, தனி அறிவுகளை ஒரு குடும்பமோ ஒரு நாடோ ஒரு சமூகமோ நம்பி இருக்கலாம், நம்பி இருக்கணும். ஆனால் பொது வேலைகளுக்கு அந்த மாதிரி நம்பக்கூடாது தனி மனிதர்களை. ஏன்னா பொது வேலை ஒரு கூட்டு வேலை. அது அந்த மாதிரி வேலையெல்லாம் ஒரு ஆள் நின்று செய்ய முடியாது, நிறைய பேர் நின்று செய்ய வேண்டியது, நம்ம அரசாங்கங்கள் மாதிரி. அந்த மாதிரி இருக்கிற ஒரு அமைப்பில் ஒரு விளையாட்டுக்கு போகிற ஒரு நம்ம ஊர் அணியில் பதினோரு பேர் இருக்கான்னா பதினோரு பேருக்கும் ஆட தெரியணும். எந்த புள்ளியை கொடுத்தாலும் ஆட தெரியணும். தேவைப்பட்டால் கோல் பிடிக்கணும், தேவை வரும்போது கோல் அடிக்கணும். சரியா? அப்போது அந்த மாதிரியான ஒரு அணி தான் வெல்லும். அதுதான் உலகத்துக்கு சமமான ஒரு ஆட்டத்தை வந்து கொடுக்க முடியும். ஒத்தாளை வச்சுக்கிட்டு ஒன்றும் செய்ய முடியாது. சரியா? சினிமா வேணால் எடுக்கலாம், ஒத்தாளை வச்சு உலகத்தில் இறங்கி சார்ஜ் பண்ணுற மாதிரி படம் எடுக்கலாம். ஒரு பைய காசுக்கு பூரா பொழுத பூரா போக்கி அவன்கிட்ட இருக்கிற பணத்தையும் முட்டாள்தனத்தை விதைச்சு பணத்தையும் பிடுங்கிக்கலாம். அந்த நாடும் சமுதாயமும் அதுக்கு மேலே முன்னேறாமல் அதை விட கீழே போகும். கற்பனை புதுசாக இருக்கணும். அது உலகத்துக்கு ஒரு புதுமையை செஞ்சு கொடுக்கணும். பழசை போய் நோண்டி கற்பனையில் கதை சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அது யாருக்கும் பயன்படாது. அதனால் தனி மனுஷங்களை, தனித்தனி மனுஷங்களுடைய அறிவுகளை, கதைகளை, கற்பனைகளை, கனவுகளை பொது வேலைகளில் ஒத்துக்காதீங்க. பொது வேலைகள் ஒரு கூட்டு முயற்சி. அதற்கான முடிவுகள் மக்களே எடுக்கணும், பொதுமைப்படுத்தணும். என்ன செய்ய போகிறோன்றதை பொதுமக்கள் பேசி முடிவெடுத்து அதை செய்யுங்கன்னு சொல்லணும். அதை செய்கிறது தான் அரசாங்கமாக இருக்கணும். அப்போ அது ஒரு கூட்டோட வேலை, ஒரு தனி மனுஷன் வேலை இல்லை. ஒரு ஒரு தனி.